வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எனக்கு நானே சொல்லிக்கொள்வது, இந்த சமூகத்திற்கு இப்படியாப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு, இவ்வளோ உயரத்துக்கு வருவதற்கு எவ்வளவோ காலமாகிவிட்டது. எவ்வளோ உழைப்பை நாம் போட்டு இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். ஆனால் இன்று மிகப்பெரிய உழைப்பு, மிகப்பெரிய நுணுக்கமான அறிவு, உழைப்பு, வேர்வை இதையெல்லாம் சிந்துவதற்கு தயாரில்லாத இந்த சமுதாயத்தில் எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கையை தன்னால் உருவாக்கி கொள்ள முடியும்? எல்லாவற்றிலும் குறுக்கு புத்தியையும் எல்லாவற்றிலும் எளிமையையும் ஈஸி, எந்த வேலை பளு இல்லாமல் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை கட்டமைத்துக் கொள்வது? இப்படி ஒரு விஷயம் இந்த சமூகத்தில் நிறைய பேருக்கு அது தெரியவில்லை. நான் எடுத்தோம் கவுத்தோம் என்று வெகு விரைவில் ஏதோ ஒரு சாதிச்சிடணும், ஏதோ ஒரு பெரிய இடத்த பிடிச்சிடணும், பெரிய ஆளாக வந்துடணும் அப்படின்ட்டு நிறைய மனிதர்கள், மக்கள் எல்லாம் அந்த மாதிரி குறுக்கு புத்தியிலே வாழ நினைக்கிற ஆசைப்படுறாங்க. ஒவ்வொரு காசும் ஒரு வியர்வை அப்படின்னு பாட்டெல்லாம் பாடியிருக்காங்க இல்லையா? ஒவ்வொரு வியர்வை துளியிலிருந்து நம்மளுடைய உயர்ந்த மதிப்பை அந்த இடத்துல கணக்கிட முடியும். அதையெல்லாம் செய்ய இயலாத இன்றைய இளைய சமுதாயம் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை கட்டமைத்து கொள்ளும்? படிப்பாலா, வேலையாலா, இல்லை உழைப்பாலா, இல்லை நம்மளுடைய விவசாயத்தாலா, இல்லை ஒரு ஏதோ ஒரு பிஸ்னஸ் அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் செய்யறதுக்கு காலமும் நேரமும் பொறுமையும் உழைப்பும் காத்திருப்பும் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அத்தனையும் இல்லாமல் எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்? இது என்னுடைய கேள்வி. இது பொதுவான கேள்வியாக இருக்கலாம். ஏன் நான் இவ்வளோ காலம் செஞ்ச ஒரு இப்படி ஒரு அப அபரிவிதமான ஒரு வளர்ச்சிக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய வழிகளும் எவ்வளோ பெரிய உழைப்பும் இருக்கிறது. அந்த உழைப்பெல்லாம் இல்லாமல் எப்படி முன்னுக்கு பெரிய ஆளாக வர முடியுங்கிறது தான் என்னுடைய கே கேள்வியாக இருக்கிறது. நிறைய பேர் வந்து எப்படி எந்த ஒரு படிப்பும் இல்லாமல், எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் வெறும் உடல் உழைப்பை மட்டுமே கொண்டு இந்த உலகத்தில் பெரிய சாதனையை செஞ்சிட முடியுமா? உடல் உழைப்பு குறைவு தான், ஆனால் மூளை அறிவனுடைய உழைப்பு அதிகமானால் இந்த உலகில் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். அந்த அறிவை தேடி போகின்ற மனிதர்கள், மக்கள், இளைஞர்கள் இன்னும் சில காலம் போனால் படிப்பென்ற ஒரு தாக்கமே இல்லாமல் போய்விடுமே என்ற ஒரு அச்சம் எனக்குள் இருக்கிறது. அதனால் படிப்பினுடைய மோகத்தை அதிகப்படுத்துங்கள். வாழ்வில் உயர்வதற்கு அது ஒரு ஏணி, அதை நீ பேணி பாதுகாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோ வருகின்ற இளைய சமுதாயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும்னு நினச்சி அது போட்ட பதிவு தான். மகிழ்ச்சியாக கேட்டு ரசிங்க, வாழ்க்கையில் முன்னுக்கு வாங்க. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.